வெல், பாமக பிரச்சனையை சால்வ் பண்ணி ஒருங்கிணைந்த பாமகவை கொண்டு போய் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸில் சேர்த்து, தேமுதிகவையும் ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு போய் சேர்த்து, நான் சொன்ன அந்த குட்டி கட்சிகள் அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்தாங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் சாத்தியம். அப்படி இல்லைன்னா விஜயும் தனியாக நிற்கும் பட்சத்தில் நாலு முனை போட்டி, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியிலையும் பெரிய பிரச்சனைகள் இருக்குது, கூட்டணி ஜெல்லாவில் சிறிய கட்சிகள் கூட அவங்க பக்கம் வரல அப்படின்னா டிஎம்கே அலையன்ஸ் கேக் வாக். காரணம் குறைஞ்சது 175 சீட் 180 சீட் அடிப்பாங்க.
ஸோ அப்போ விஜய் ஆப்ஷன் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது.
ரொம்ப முக்கியம் சார், ரொம்ப ரொம்ப முக்கியம். விஜய் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு போகாமல் தனியாக நின்னார்னா கண்டிப்பாக டிஎம்கே அலையன்ஸுக்கு வந்து சரிவு இருக்கும். ஆனால் டிஎம்கே அலையன்ஸ் கேப்சர் பண்ணிவிடும் பவரை. தனிப்பட்ட முறையில் திமுகவுக்கு 118 மேஜிக் நம்பர் வரலாம், வராமல் போகலாம். ஆனால் அவங்க அலையன்ஸுக்கு அதிகமான சீட்டு கிடச்சிடும் விஜய் தனியாக நின்னா.
விஜய் தனியாக என்னன்னா விஜய் எப்படி யோசிப்பார்னு ஒன்று இருக்குல்ல, என்ன யோசிக்கிறார்?
அது அவரோட சிக்கல். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது அவர் கேட்ச் 22 சுச்சுவேஷன். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு போனாருன்னா அவர் கொடுக்கக்கூடிய வேலை இருக்குது, அவர் வந்து தன்னோட தனித்தன்மையை இழந்து போவார். ஆனால் போகலைன்னா அதுக்கும் ஒரு விலை கொடுக்கணும். எலெக்ஷனில் டிஎம்கே பிஜேபி ரெண்டு பேரையும், ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஒரு பக்கம், டிஎம்கே ஒரு பக்கம், ரெண்டு பேரையும் அவர் ஃபேஸ் பண்ணணும். இங்கே ஆளுங்கட்சி, இங்கே திமுகனா அங்கே ஏடிஎம்கே பிஜேபி, இங்கே ஸ்டேட் போலீஸ்னால் அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட், ரெண்டு பேரையும் எலெக்ஷனில் ஃபேஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஸோ விஜயோட பாடு ரொம்ப திண்டாட்டம். அவர் எந்த பக்கம் போகிறான்றது அவரால் ரொம்ப சுலபமாக முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா அவர் ரெண்டு தரப்பு ஓட்டையும் உடைக்கிறாருன்னும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்பாங்க. அப்போ அதை அவர் எதிர்கொள்ளணும்.
ம்
இங்கே தான் சிக்கலே இருக்குது. திமுகவுக்கு மிகப்பெரிய சவால் 26இல் விஜய், அதிமுக கூட கிடையாது.
ம்
ஏன்னா அவர் ஓட்டை உடைக்கிறார், கணிசமாக உடைக்கிறார். அவர் ஜெயிக்க முடியாது. ஆனால் திமுக வெற்றி அவரால் சிதைக்க முடியும்.
ஆப்போசிட்ல ஜெல்லே ஆகாத ஒரு கூட்டணி.
அதாவதுங்க, ஓட்டு நாலா பக்கத்துலேயும் சதுருதுங்க. நான் சொல்கிறேங்க, மறுபடியும் சொல்கிறேங்க, திமுக தோத்துரும் நான் சொல்லலை. விஜய் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய சவால் போது ஜெயிச்சா பிரயோஜனம் இல்லை. STALIN-க்கு 118 சீட்டு ஜெயிக்கணும். இன்றைக்கி 135 இருக்குது, 118 ஜெயிக்கணும். 2006இல் கருணாநிதி ஜெயிச்ச மாதிரி 96 சீட்டு அல்லது 100 சீட்டு குறைஞ்சி வந்தீங்கன்னா கூட்டணி கட்சியெல்லாம் இன்றைக்கி அமைதியாக இருக்க மாதிரி அன்றைக்கி இருக்க மாட்டாங்க, ஆட்சியில் பங்கு கேட்பாங்க. 2006இல் திமுக வெளியிலேருந்து ஆதரித்த மாதிரிலாம் ஆதரிக்க மாட்டாங்க, கண்டிப்பாக ஆதரிக்க மாட்டாங்க.
ம் ம்.
அதிகாரத்தில் பங்கு கேட்பாங்க. கூட்டணி அரசு அமையும். கூட்டணி அரசு அமைஞ்சதுன்னா STALIN-க்கு தினம்தினம் தலைவலி.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.